கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்தினாலும் சரிங்க, ரொம்பவே சீரியஸா எடுத்து செய்யக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. இவர்களுக்கு விளையாட்டு குணம் என்பது கொஞ்சம் இருந்தாலும் கும்பராசிக்காரர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்திற்காக முயற்சி பண்றாங்க, தன்னுடைய வாழ்க்கையில இது வேணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா அந்த ஒரு விஷயத்தை நிறைவேற்றுக்கிறதுக்காக கடுமையா பாடுபடுவாங்க, ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. முக்கியமா இந்த கும்பராசிக்காரர்கள் ஒரு நாள் கூட விடுமுறை எடுத்து, அதாவது வேலைக்கு போகக்கூடிய இவர்கள் ஒரு நாள் கூட விடுமுறை எடுத்து வீட்டுல இருப்போம் அப்படின்ற எண்ணம் இவர்களுக்கு வரவே வராதுங்க. ஒரு துளி அளவு கூட இவர்களுக்கு அப்படிப்பட்ட எண்ணம் என்பது இது நாள் வரைக்கும் வந்ததும் கிடையாது, இதன் பிறகு வரப்போறதும் கிடையாதுன்னு போல இவருடைய குணம் என்பது இருக்கும். ஏன்னா இவருடைய மனசுல எப்பவுமே என்ன தெரியுமா ஓடிக்கிட்டு இருக்கும், கும்பராசினுடைய வாழ்க்கையில மனசுல எப்பவுமே வாழ்க்கையில நம்ம வெற்றி பெறணும், குடும்பத்தை சந்தோஷமா வச்சுக்கணும், தன்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் தேவையான எல்லாத்தையுமே செஞ்சு கொடுக்கணும்னு ஒரு எண்ணம் ரொம்ப பெரிய ஒரு மனசால இருப்பதால இவர்கள் எந்த ஒரு நாளாக இருந்தாலும் சரி, என்னைக்கா இருந்தாலும் சரிங்க, தன்னுடைய குடும்பத்தார்களை பார்த்துக்கணுன்றதுக்காக ஒரு நாள் கூட விடுமுறை போடாம தினமும் கஷ்டப்பட்டு வேலைக்கு போகக்கூடிய ஒரு நபர்னா அது இவர்கள் மட்டுமே தான். என்னதான் இந்த கும்பராசிக்காரர்கள் இத்தனை கஷ்டப்பட்டும் வேலைக்கு போனாலும் இவர்களுடைய வாழ்க்கையில இவர்கள் முயற்சி செய்யக்கூடிய விஷயங்கள்ல எந்த ஒரு பலனும் இல்லை என்பது தாங்க சொல்லணும். இவங்க தினமும் ஒரு நாள் கூட லீவு போடாம கஷ்டப்பட்டு வேலைக்கு போறாங்க. ஆனா போகக்கூடிய பணம் என்பது எப்படி செலவாகுவதுன்னே தெரியாம இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில செல்வம் அப்படியே வர்றதெல்லாமே செலவாயிட்டு போகுது. இப்ப மாசம் ஒரு சம்பளம் வாங்குறாங்க, அது எவ்வளவு நாள் வச்சுக்கலாம், உங்களுடைய விருப்பம் தான். ஆனா வாங்கக்கூடிய சம்பளங்கள் எந்த ஒரு காரணமும் இல்லாமல் ஏதாவது ஒரு விஷயங்கள் நடந்து காணாம போயிடுது. அப்படி இல்லைன்ற போது ஏற்கனவே வாங்கி வச்சிருக்கக்கூடிய கடன் கொடுக்கக்கூடிய நிலைமைக்கும், முக்கியமா ஏதாச்சும் ஒரு சில விஷயமான நல்லது பொருள் கெட்டது வரும்போதெல்லாம் அங்க செலவழிக்கக்கூடிய நிலைமையும் ஏற்பட்டு போகுது. இதனால இவர்களுக்கு பிடிச்சதையும் இவர்களுக்கு தேவையானதையும் இவர்களுக்கு வாழ்க்கையில செய்ய முடியாத நிலைமைதான் கும்பராசிக்காரர்களுக்கு நிலைச்சு நிற்கும். அதாவது இவர்களுக்கு ஒரு ஆசை இருக்கும், எனக்கு இந்த ஒரு விஷயம் வேணும் அப்படின்றது. முக்கியமா இவர்களுடைய புது துணி வாங்குறது கூட ரொம்ப யோசிப்பாங்க. ஏன்னா அப்படிப்பட்ட சிரமப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்வாங்க. ஒரு ரூபாய் செலவழிக்கணும்னா கூட யோசிச்சு யோசிச்சு செலவழிக்க வேண்டிய நிலைமை ஏற்படுது. ஏன்னா இவங்க மாத தொடக்கத்துல செலவு பண்றதுக்கு பண்ணிட்டாங்கன்ற போது மாச கடைசியில செல்வத்துல கை வைக்க வேண்டிய, அதாவது செல்வ பற்றாக்குறை ஏற்பட்டுருமோன்ற பயம் ரொம்பவே இருக்கும் இவருடைய வாழ்க்கையில. ஏன்னா இப்ப வரைக்கும் இப்படிப்பட்ட விஷயங்கள் தாங்க நடந்துகிட்டே இருக்கு. இவர்களுக்கு எப்படியாவது இந்த ஒரு கஷ்டப்பட்ட வாழ்க்கையிலிருந்து வெளியே வரணும்ன்ற எண்ணம் இருக்கு, முயற்சி பண்ணுவதற்கான உடம்புல வலுவும் இருக்கு. ஆனா என்னதான் இவர்கள் முயற்சி பண்ணாலும் அதில் பலன் கிடைக்கவில்லை என்பது தாங்க மிகப்பெரிய ஒரு வருத்தம்னே வச்சுக்கலாம். ஆனா வருகின்ற காலங்களில் இப்படிப்பட்ட பிரச்சனைகளிலிருந்து கும்பராசிக்காரர்கள் முழுவதுமாக நீங்கி மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் இவர்கள் வசப்படுத்துவார்கள். இவர்களுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு மாற்றங்கள் ஏற்பட போகுதுன்னு நீங்களே இப்ப பார்க்க போறீங்க. உங்களுடைய வாழ்க்கையில, அதாவது இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளிலிருந்து மிகப்பெரிய அளவிலான பிரச்சனை வரைக்கும் எப்படி தீரப்போகுது, எந்த மாதிரி வாழ்க்கை வாழ போறாங்கன்றது பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கின்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். கும்ப ராசிக்கார நேயர்களே, கும்பராசினுடைய வாழ்க்கையில முதல் இடத்துல மாற்றம் எங்க தெரியுமாக ஏற்பட போகுது? இவர்களுடைய வாழ்க்கையில கடனால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில கடன் பிரச்சனை முழுவதுமாக தீர்ந்து மகிழ்ச்சிகளும் சந்தோஷங்களும் உண்டாக போகுது. எத்தனையோ நாட்கள் இவர்களுடைய வாழ்க்கையில அதிகப்படியான கடன் பிரச்சனையினால ரொம்பவே கஷ்டப்பட்டு இருக்காங்க. முக்கியமா கடன் சுமையினால இவர்களுடைய வாழ்க்கையில நிறைய நாட்கள் கண்ணீரோடையே தூங்கியிருக்காங்கங்க. இப்ப வரைக்கும் இந்த கடன் சுமை இவர்களுக்கு பெரிய அளவுல கஷ்டத்தை கொடுத்துச்சு. இவருடைய மானம் மரியாதைனை எல்லாத்தையும் இழக்க வைக்கிறது ஒன்றுன்னா அது இந்த கடன் சுமை தான். இப்படி இருக்கக்கூடிய கடனால ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில வருகின்ற காலங்களில் கடன் பிரச்சனை முழுவதுமாக தீர்ந்து மகிழ்ச்சியும் சந்தோஷமும் உண்டாகும். எத்தனை நாட்கள் இவர்களுடைய கனவுல நிறைய விதமான கெட்ட விஷயங்களும் கெட்டதுகளும் நடந்திருக்கு. இவர்களுக்கு என்றாவது ஒரு நாள் அதெல்லாம் தீர்ந்துரும்னு நினைப்பாங்க. கனவுலே நடந்திருக்கிறத நிஜ வாழ்க்கையில அப்படியே நடக்க ஆரம்பிக்கும். அப்படிப்பட்ட துன்பங்கள் எல்லாமே இனி நீங்கும். முக்கியமா நீங்கள் கனவில் ஆசைப்படக்கூடிய நல்ல விஷயங்களும் சந்தோஷங்களும் உங்கள் வாழ்க்கையில நடக்க ஆரம்பிக்கும். எத்தனை வயசு வரைக்கும் நீங்க கஷ்டப்பட்டிருந்தாலும் சரிங்க, இனி அந்த ஒரு விஷயத்துல மாற்றங்கள் என்பது ஏற்படும். கும்பராசினுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல நிலையான வேலை வேண்டும் என்ற ஒரு மிகப்பெரிய கனவே உங்களுக்கு இருக்காங்க. எப்படி சொல்றதுன்னா, எல்லாருக்குமே வேலை வேணுன்ற ஆசை இருக்கும், எல்லாருக்குமே அது ஒருக்கான முயற்சிகளும் இருப்பாங்க. ஆனா இவர்களுக்கு மட்டும் இது கனவாக இருக்கக்கூடிய ஒன்றுன்னு தாங்க வச்சுக்கணும். ஏன் இப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில ஏன் இந்த ஒரு கனவுன்னு பார்த்தீங்கன்னா, இவர்களுக்கு நிலையான அந்த சந்தோஷமான வேலை அப்படின்றது இது நாள் வரைக்கும் கிடைச்ச பாடு இல்லைங்க. இவர்கள் ஒரு வேலைக்கு போறாங்க அப்படின்ற போது அந்த வேலையை ரொம்ப நாட்களாக பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய நபர்களாக இருக்கலாம், இல்ல இவர்களுடைய தெரிஞ்ச நபர்கள் இவர்கள் எப்படி இவ்வளவு தூரத்துக்கு உயர்ந்து போலாம்ன்றதுக்காக, இல்ல வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல சக ஊழியர்கள், இல்ல முதலாளிகள், இல்ல தொழிலதிபர்கள் யாராவது இவர்களை ஏதாச்சும் ஒண்ணு செஞ்சு இவர்கள் எப்படி நல்லபடியா இருக்கலாம்ன்ற ஒரு கோணத்துல இந்த கும்பராசிக்காரர்களை அடிமட்டம் வலைக்கு நடத்துறது, கேவலமான வார்த்தைகளால பேசுறதுன்னு எத்தனையோ அவமானங்களை படுத்திருக்காங்க. முக்கியமா இவர்களுக்குன்னு ரொம்ப பிடிச்ச நபர்கள்னு இருப்பாங்க இந்த கும்பராசிக்காரர்களுக்கு. அவர்கள் முன்னாலேயே இவர்களை ரொம்ப அசிங்கமான வார்த்தைகளால பேசுவது, தரைக்குறைவா நடத்துவதுன்னு நிறைய விஷயங்கள் பண்ணிட்டாங்க. இது இந்த கும்பராசிக்காரர்களுக்கு அவமானத்தை மட்டும் இல்லைங்க, தன்னுடைய சுய மரியாதையை போயிடுச்சுன்ற ஒரு வருத்தத்துல என்னடா இப்படின்ற அளவுக்கு மனசு நொந்து போகக்கூடிய ஒரு நபராக இருக்கிறார்கள். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இப்படிப்பட்ட கஷ்டங்கள் எல்லாமே முழுவதுமாக நீங்கி மகிழ்ச்சிகள் என்பது உண்டாகும்.
கும்பராசினுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல வேலைக்கு போவதுடன் யாரெல்லாம் இவர்களை பற்றி அசிங்கமாகவும் தரைக்குறவாகவும் பேசி அவமானப்படுத்தினார்களோ அவர்கள் முன்பு ஒரு வாழ்க்கையினுடைய உச்சத்திற்கு சென்று மரியாதையுடன் வாழ ஆரம்பிப்பார்கள். கும்பராசினுடைய ஆசை ஒரு சொந்தமா ஒரு வீடு கட்டணும்ன்றது, அதுவும் யாருடைய துணையும் இல்லாமல் நான் சம்பாரிச்சு கட்டணும்ன்ற ஒரு எண்ணம். இவருடைய மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம்னா இவர்கள் யாரிடமும் எப்போதும் கையேந்தி நிற்கணும்னு நினைக்க மாட்டாங்க. தனக்கு எவ்வளவு பெரிய கஷ்டம் வந்தாலும் சரி, அதை தான் தான் த சரி செய்யணும், யாருடைய உதவியும் எனக்கு தேவையில்லைன்ற மாதிரி ரொம்ப சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு வேலை செய்யக்கூடிய ஒரு நபர் தான் இவர்கள். நம்ம ஏற்கனவே சொல்லியிருப்போம், ஒரு நாள் கூட விடுமுறை எடுத்துக்க மாட்டாங்க. இப்படிப்பட்ட நபர்களுடைய வாழ்க்கையில வரக்கூடிய கஷ்டங்களுக்கு இவர்களே முன்மாதிரியாக நின்று தன்னுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சிறு சிறு கஷ்டங்களிலிருந்து மிகப்பெரிய அளவிலான துன்பங்கள் வரைக்கும் தீர்த்து வாழ்க்கையினுடைய மகிழ்ச்சிகளை கொண்டாட ஆரம்பிப்பார்கள். எவ்வளவோ நாட்கள் இந்த கும்பராசிக்காருடைய வாழ்க்கையில நம்பி நம்பி ஏமாந்து போயிருக்காங்க நிறைய நபர்களை. தன்னுடைய வாழ்க்கையில புதுசா ஒரு நண்பர் வராங்க இல்ல உறவினர் வராங்கன்னா அவர்களை கூட ரொம்ப அதிகமா நம்பிடுவாங்க. ஏன்னா இவருடைய குணமே இப்படித்தான், நம்பிக்கை என்பது ரொம்ப அதிகமா மத்தவங்க மேல வை வச்சிருவாங்க. ஆனா கடைசி நிமிடத்துலதான் தெரியும், ஐயோ நம்ம இவங்களை தப்பானவங்களை நம்பிட்டோமே, இவங்களை நம்பி இப்படி ஏமாந்து போயிட்டோமேன்னு கடைசி நிமிடத்துல தெரிஞ்சுக்கிட்டு இப்ப இந்த மாதிரி நம்ம பண்ணிருக்க கூடாதுன்ற மாதிரி யோசிக்கக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்படுவாங்க. அப்படிப்பட்ட கஷ்டங்கள் இருந்து இனி வரக்கூடிய காலங்களில் தீர்வுகள் கிடைத்து மாற்றங்களையும் மகிழ்ச்சிகளையும் உண்டு செய்து கொள்வார்கள். இவர்களுடைய வாழ்க்கையில் இனி எந்த சூழ்நிலையிலும் யாராலும் இவர்களை அசைச்சு கொள்ள முடியாது. ஏன்னா இவருடைய மனது தைரியத்தை மேற்கொள்வதோடு எல்லா விதமான துன்பங்களிலிருந்தும் தன்னை விடுவிச்சு கொண்டு சரியான ஒரு பாதையில் செல்ல ஆரம்பிப்பார்கள். இனி எந்த ஒரு காரணத்துக்காகவும் இவர்களை யாருமே அசைக்க முடியாது. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு நபராக மாறப் போகிறார்கள் இந்த கும்பராசிக்காரர்கள். கும்பராசினுடைய வாழ்க்கையில இது மட்டும்தான் நாங்க வேற எதுவுமே கிடையாது அப்படின்னு கேட்பாங்க. நிச்சயமா சொல்ல முடியுங்க. இவர்களுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா இந்த நிமிஷம் வரைக்கும் குடும்பத்தார்கள் பல நாட்கள் வரைக்கும் மதிக்காமல் இவர்களை தகாத வார்த்தையால பேசுவது, அசிங்கப்படுத்துவதுன்னு செஞ்சிருக்காங்க. முக்கியமா சொல்ல போனா இவர்கள் என்னதான் தப்பே செய்யாம நல்லது செஞ்சுட்டு வந்த குடும்பத்தோட சேர்ந்திருக்கும் பொழுது நீ என்ன அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா ரொம்ப வார்த்தைகளால பட்டு எப்படி சொல்றேன்னா அசிங்கப்படுத்தக்கூடிய வார்த்தைகளால பேசி உங்களை ரொம்ப அவமானப்படுத்துவாங்க. இவர்களுக்கு அங்க இருக்கவே பிடிக்காது. இப்படிப்பட்ட ஒரு நபரோட வாழ்க்கையிலேயே நான் இருக்கிறேன், இப்படிப்பட்ட நபர்களா நீங்க அப்படின்ற மாதிரி அவர்களுக்கே அப்போதுதான் புரிய ஆரம்பிக்கும். இது போன்ற வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான துன்பங்களையும் கஷ்டங்களையும் சந்தித்துக் கொண்டிருந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில இனி அது போன்ற அசிங்கங்களை சந்திக்க வேண்டிய நிலைமை என்பது ஏற்படாது. எத்தனை நாட்கள் நீங்கள் நம்பிய நபர்கள் மூலியமா முதுகுல அதிகமான வசப்பட்டு குத்து வாங்கியிருப்பீங்க. இப்படிப்பட்ட துன்பங்கள்ல இருந்து நீங்க வெளிவர முடியும். செல்வத்தாலான பிரச்சனையாக இருக்கட்டும், இல்ல நீங்க இதெல்லாம் தீந்துருமான்னு எதிர்பார்க்கக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கட்டும், அது அனைத்திற்குமான முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டு இனி நிம்மதியுடனும் மனசாராகவும் நீங்க வாழணும்னு நினைச்ச வாழ்க்கையை வாழ முடியும். இனி எந்த சூழ்நிலையும் யாரையும் கண்டு எதற்காகவும் நீங்கள் அஞ்சவும் வேண்டாம். அவர்களால நம்முடைய வாழ்க்கையில ஏதாச்சும் நன்மைகள் ஏற்படுமான்னு தேடி அவர்களுக்காக எதுவும் செய்யவும் வேண்டிய அவசியம் இல்லை.
ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த சிறு சிறு துன்பங்களாக இருக்கட்டும், இல்லை மிகப்பெரிய அளவிலான துன்பங்களால நீங்க வாழ்க்கையே வேணான்ற அளவுக்கு வெறுத்து போன துன்பங்களாக இருக்கட்டும், அது அனைத்தும் இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையிலிருந்து நீங்கி நல்லதையும் நல்ல மாற்றங்களையும் நீங்கள் பார்த்து கொள்ள முடியும். இனி யாருக்காகவும் எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் எதை நினைத்தும் பயப்பட வேண்டிய அவசியம் இருக்காதுங்க. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கை உங்களுக்கானதாக இருக்க போகுது. எவ்வளவு நாட்கள் தான் நீங்களும் வாழ்க்கை மாறும் மாறும் எதிர்பார்க்க போறீங்க. அதனுடைய மாற்றத்தையே இப்போ நீங்க பார்க்க போறீங்க. உச்சத்துக்கு நீங்க போக போறீங்க. இனி எந்த துன்பங்களும் இல்லாமல் மகிழ்ச்சியாக வாழப்போகிறார்கள் இந்த கும்பராசிக்காரர்கள். தைரியமுடன் காத்திருங்கள். வருகின்ற காலங்கள் கும்பராசினுடைய வாழ்க்கையினுடைய சொர்க்க கால.